சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் நம்ம ஒரு முக்கியமான தெய்வத்தை நம்ம வீட்டில் நினச்சி வழிபாடு பண்ணிட்டு தான் எல்லா காரியமும், எல்லா சுப நிகழ்ச்சி, எந்த ஒரு விஷய தொடக்கமும் அந்த தெய்வ வழிபாடு நமக்கு தேவை. அது எதுனா நம்ம குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடு நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடு நமக்கு சரியாக அமையலைன்னா நம்ம வீட்டில் நிறைய சங்கடங்கள், திருமண வாய்ப்புகள், குழந்தை பேரு, அப்புறம் பணம் சார்ந்த விஷயம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம குடும்பத்தை சுற்றி ஒரு பின்னல் மாதிரி பின்னிக்கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பின்னல்கள் வந்து என்னென்னா நம்மளுக்கு ரொம்ப நெகட்டிவ் அதிர்வுகளையும், நம்ம வீட்டில் சண்டை சச்சரவுகள், ரொம்ப வீட்டில் நிம்மதியே இல்லாத தன்மையாக இருக்கும். அப்போ இந்த குலதெய்வ வழிபாடை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா இந்த குடும்ப ஒற்றுமையும் சரி, நம்ம வீட்டில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகளெல்லாம் நல்ல நல்ல முறையாக நடக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த குலதெய்வ வழிபாடு சில பேர் என்னென்னா அந்த குலதெய்வ கோயிலுக்கே போய் வழிபாடு பண்ண முடியாமல் நேராக நம்ம வீட்டில் உட்காந்துட்டே குலதெய்வத்தை வழிபண்ணிடலாமா, நம்ம வீட்டிலேயே உட்காந்து குலதெய்வத்தை வந்து வணங்குறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா, நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஈஸியாக குலதெய்வத்தை வந்து நான் அடிக்கடி வந்து போக முடியாது, இதுக்காக நிறைய பணம் பண்ண வேண்டி இருக்கும் அப்படி சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் மார்க், நிறைய குலதெய்வத்தை பற்றி நிறைய தப்பான ஒரு விஷயங்களும் உருவாகிக்கிட்டு இருக்குது. முதல்ல குலதெய்வம் வந்து யாருன்னா நம்ம குலத்தில் தோன்றிய ஒரு மனிதரை தான் நம்ம குலதெய்வமாக நம்ம எடுத்து கும்பிடுறோம். இந்த குலத்தில் தோன்றிய மனிதர்கள் வந்து என்னன்னா ரொம்ப பியூர் ஹார்ட், ரொம்ப பியூரான ஒரு உடல் வாக பெற்றவர்கள், ரொம்ப உள்ளன்பு உடையவர்கள், நிறைய தியாகங்கள், நம்ம குலத்துக்காக நிறைய நற்செய்திகள், இறை சக்திகளை எல்லாம் உணர்ந்தவர்களாக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு குலதெய்வமாக ஒரு வழிகாட்டியாக இருந்திருப்பாங்க. அவங்க அந்த குலதெய்வம் வந்து ஒரு ஒரு உடல் பெற்ற ஒரு ஆத்மா தான் அந்த குலதெய்வமாக இருக்கும். இந்த உடல் பெற்ற ஆத்மா வந்து ஒரு பெருதெய்வ வழிபாடை பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த உடல் வந்து ஒரு பெருதெய்வத்தை வழிபாடு பண்ணி அந்த வழியில் இந்த நம்ம ஆத்மாக்கள் அந்த பெருந்தெய்வம் வழியே இந்த குலதெய்வம் உருவாகி இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால நம்ம நிறைய பேர் வந்து பெருதெய்வ அவங்க வழிபட்ட அந்த பெருந்தெய்வத்தை பிடிச்சிருந்தாங்க, அந்த குலதெய்வத்தை தெரியலை. அதாவது பெருந்தெய்வம் இந்த முருகர் தான் என் அந்த தெய்வத்தை வந்து குலதெய்வமாகவே பாவிக்கிறாங்க. ஏன்னா அவங்க முருகர் பாவிக்கும் போது அதில் உருவாக்குன ஒரு குலதெய்வம் ஒன்று உருவாகியிருக்குங்கிறது அவங்களுக்கு தாட் இல்லை. அந்த குலதெய்வம் வந்து அந்த முருகரை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கணும், அந்த குலதெய்வத்தை யாருங்கிறத அவங்களால எடுத்துக்கொள்ள முடியலை. அப்பங்கும்போது அந்த குலதெய்வத்துக்குள்ள தோன்றிய யாரு அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. உங்கள் குலத்தில் அந்த முருகர் வழிபாடு ரொம்ப ஊன்றி ஆழமாக வழிபட்டவங்க யாரு அப்படி நிறைய பேர் வந்து பெருமாள் வழிபாடாக எடுத்திருப்பாங்க. நிறைய பேர் வந்து பெருந்தெய்வம் பெருமாள் வழிபாடாக எடுத்திருப்பாங்க. இப்போ ராமானுஜர் அப்படின்னு ஒருத்தர் தெய்வம் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து நம்மளுக்கு வந்து பெருமாள் வழிபாடு எடுத்து வந்தவர். அவர் வழி வந்தவர்களே தான் நம்ம குலதெய்வமாக வழிபட்டிருப்போம் சில பேர். அப்போ நம்ம வந்து பெருமாள்னு எடுக்க முடியாது. ராமானுஜர் வழி தோன்றி ராமானுஜர் அறிவுரைப்படி வெளியே வந்த ஒரு தெய்வம், அந்த தெய்வத்தை வந்து நம்ம எடுத்து கும்பிடுறது தான் குலதெய்வமாக எடுத்திருக்கோம். அப்போ குலதெய்வத்தை, அப்புறம் குலதெய்வத்தை சுற்றி ஒரு காவல் தெய்வம் இருக்கும். அந்த காவல் தெய்வமும் நம்ம குலதெய்வத்தை, அதாவது பெருந்தெய்வம், குலதெய்வம், அப்புறம் ஒரு காவல் தெய்வம், இந்த மூணும் அடுக்கடுக்காக அமைஞ்ச மாதிரி இருக்கும். இதை கரெக்டாக நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா, பெருந்தெய்வத்தையும் குலதெய்வத்தை காவல் தெய்வம் இந்த மூணையும் கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா நம்மளுக்குள்ள தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு முழுமையாக பெற்ற மாதிரி இருக்கும். சரி, குலதெய்வத்தை நம்ம வீட்டில் வச்சே வழிபட்டுறலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய கூடியது இல்லை. ஏன்னா நம்ம ஒரு பாட்டி தாத்தாவை பார்க்கணுன்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா, அந்த பாட்டி தாத்தா வீட்டில் போய் பாட்டி தாத்தா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் தான் விசாரிப்போம் ஒழிஞ்சு அவங்களுக்குரிய மரியாதை, அவங்களுக்கு வேண்டிய பிடித்தமான உணவுப் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போய் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி அவங்க வீட்டில் தங்கி அதுக்கப்புறம் தான் வருவோம். அப்போ தான் அந்த பாட்டி தாத்தா நிறைவாக இருந்த மாதிரி இருக்கும். அதே போல் தான் குலதெய்வமும். குலதெய்வத்தை அவங்க இடத்துல போய் பார்த்தா தான் அந்த குலதெய்வத்துக்கு வந்து ரொம்ப மகிமையாக இருக்கும். அந்த குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் வச்சு கும்பிட்டு குலதெய்வத்தை வழிபாடு, அது குலதெய்வ வழிபாடே கிடையாது. நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிடுறது குலதெய்வ வழிபாடே கிடையாது. வீட்டில் வைத்து கும்பிடும் தெய்வம் இஷ்ட தெய்வம் தான். குலதெய்வம் வந்து அந்த இடத்துல நம்ம தேடி போவது தான் குலதெய்வ வழிபாடு. நீங்கள் வீட்டில் வைத்து கும்பிடுற எந்த தெய்வமாக இருந்தாலும் அது இஷ்ட தெய்வமாக தான் இருக்கும். குலத்தில் தோன்றி குலத்தில் மடிந்தவர்கள் தான் நம்ம குலத்தில் குலதெய்வமாக இருப்பதனால் நம்ம குலதெய்வத்தை பூஜை அறையில் அவங்க ஃபோட்டோ வச்சு வழிபாடு முறையே அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. இப்போ வந்து அது வந்து பூஜை அறையில் அந்த ஃபோட்டோ வைத்து வழிபாடெல்லாம் நடக்குது. அந்த மாதிரி பண்ண வேண்டாம். அது வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைய ஃபோட்டோஸ், நம்ம பெருந்தெய்வ ஃபோட்டோ தான் வழிபாடில் இருக்கும். வந்து குலதெய்வத்தை அந்த இடத்துல போய் பொங்கல் வைத்து சாமி கும்பிடுறது தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ குலதெய்வத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா எப்போவுமே குலதெய்வத்தை உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது வீட்டில் இருக்கும் வெள்ளை கட்டியை ஒரு கட்டி எடுத்துகிட்டு வந்து எடுத்து வச்சுட்டு தான் குலதெய்வத்தை மற்ற எந்த பொருள்னாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் வெள்ளைக்கட்டி இல்லாமல் வெள்ளத்தை வந்து வீட்டில் உள்ள வெள்ளத்தை தான் எடுக்கணும். வெளியில் கடையில் வாங்கி நான் வைக்கிறேன் அப்படிங்கலாம் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கும் வெள்ளத்தை வாங்கி வீட்டில் உள்ள வெள்ளத்தை எடுத்துகிட்டு தான் நீ குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அந்த வீட்டில் உள்ள வெள்ளத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே போய் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து பூஜை பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். அது குலதெய்வத்துக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த வீட்டிலேருந்து வெள்ளைக்கட்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பூஜை பண்ணும்போது. அப்போது நீங்கள் குலதெய்வத்துக்கு போகிறீங்கன்னா முத நாளே வெல்லம் எல்லாம் வாங்கி வச்சுருங்க. உங்கள் வீட்டில் ஒரு வாரத்துக்கு முன்னாலே அந்த வெல்லத்தை வீட்டில் புழக்கத்தில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுலேருந்து வெல்லத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் குலதெய்வம் ரொம்ப ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. எப்போவுமே ஒரு பூஜை பண்ணுவதற்கு முன்பு குலதெய்வத்தை நினைத்து தீபாராதனை முதல்ல காமிச்சிடணும்.
எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வழிபாடில் வீட்டில் வந்து பூஜை பண்ணுவோம். வீட்டில் பூஜை பண்ணி வெளியே போய் நில பூஜை பண்ணிட்டு தான் அப்புறம் வீட்டுக்குள்ளே வருவாங்க. இல்லாட்டா சூரியனை பார்த்து பூஜை. இந்த நில பூஜை, இந்த சூரியனை பார்த்து பூஜை, ரெண்டு இடத்துலையுமே குலதெய்வம் கூடியிருக்குது. சூரியன் தான் நம்மளுடைய முதல் குலதெய்வ வழிபாட்டுக்குரியவர். அது முதலில் தோன்றிய அந்த சூரியன் தான் நம்ம முதல் இந்த உலகத்தில் தோன்றியது அப்படிமா. அப்போ முதல் தோன்றியது தான் நம்ம குலதெய்வம், குலத்தில் உள்ளவர்கள் அப்படிங்கிற மாதிரி இடத்துனால சூரிய வழிபாடு மிக முக்கியமானதாக இருக்கும் குலதெய்வ வழிபாடு. அதனால தான் நிறைய குலதெய்வங்கள் மேலே கூரை இல்லாமலே இருப்பாங்க. ஏன்னா சூரியனுடைய பவர் வைத்து அமைஞ்சது தான் குலதெய்வமாக இருக்கும். ஏன்னா குலத்தில் தோன்றி முதல்ல இந்த பூமியை தோன்றியது சூரியன் தான். அந்த சூரியன் தான் நம்மளுடைய முதல் தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் இருக்கிறதுனால நம்ம குலதெய்வத்துக்கும் அந்த சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அப்படிங்கிறதுனால அந்த சூரியனுடைய ஒளி வந்து குலதெய்வத்தில் படுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அதுக்கு மேற்கூரை எதுவுமே இருக்காது. மேக்சிமம் குலதெய்வங்களுக்கு எதுக்கும் மேற்கூரை இருக்காது. இப்போ நம்ம அதீத பற்று, அதீத அன்பின் காரணமாக குலதெய்வத்தை நம்ம குலதெய்வத்தை நம்ம எப்படி பாதுகாக்கணும், அப்படி பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கட்டிடங்கள் அமைப்பு ஏற்படுத்துறீங்க, அது மேலே கூரை அமைக்கிறீங்க, கும்பாபிஷேகம் வைக்கிறீங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம தவறான வழிகளை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கூரை அமைத்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த குலதெய்வத்தினுடைய இது வந்து பவர் வந்து குறையிற மாதிரி இருக்குது. குலதெய்வத்தை வணங்க முடியாமல் தடைகளாகவும் இருக்குது. அதனால் குலதெய்வம் உங்கள் வீட்டில் எந்த தோற்றத்தில் இருக்குதோ அந்த தோற்றத்தை ஏற்றுக்க கற்றுக்கோங்க. முதல்ல அந்த குலதெய்வத்தில் வந்து என்னன்னா என் தன்னை சுற்றி வரும் மக்களுக்கு வந்து இருக்க இடமும் நல்ல அவங்கள நல்லா சமையல் பண்ணி அந்த இடத்துல வந்து அவங்க பொருளதுக்கான இடத்த வந்து அவங்களுக்கு நிறைய ஒதுக்குனீங்கன்னா, பொதுமக்களுக்கு நிறைய நல்வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா அது குலதெய்வத்துக்கு ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா நம்மளுடைய பாட்டி தாத்தாலாம் உறவுகள் நல்லா கூட்டமாக கூடி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தனியாக இருக்கும்போது அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நம்ம குலதெய்வமும் ஊர் கூடி எல்லாம் வந்து கும்பிடும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா குலதெய்வத்துக்கு. அதனால் ஊர் கூடி வரும்போது அந்த அவங்களுக்கு தங்குற வசதி எல்லாம் சௌரியமாக அமைச்சு கொடுத்தீங்கன்னா குலதெய்வ அருள் வந்து பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் குலதெய்வம் வந்து தன்னை சுற்றி ஒரு அரண்மனை அமைக்கிறதை விட தன் மக்கள் கூடி வந்து உட்காரும் இடத்துக்கு ஒரு அரண்மனை அமைச்சு கொடு அப்படின்னு தான் கேட்குமா. அதனால் தன் மக்கள் உட்கார்றதுக்கு, அது பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லா சலுகையும் அந்த இடத்துல சுற்றி நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்கன்னா குலதெய்வத்துடைய பூர்ண அருள் கிடைக்கும் கண்டிப்பாக. குலதெய்வம் உங்களுக்கு மேல் கூரை இருந்தால் கூட சின்ன ஒளி, சூரிய ஒளி வந்து உள்ளுக்கு வெல்ற மாதிரி வச்சிங்கனாலே ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப வலிமையானதாக இருக்கும். அதனால் குலதெய்வத்தை வந்து மேற்கூரை அமைச்சா கூட அந்த சூரிய ஒளியை படுற மாதிரி பண்ணி குலதெய்வத்துடைய முழுமையான அருளை பெற்றீங்கன்னா ரொம்ப வலிமையாகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி முழு மகிழ்ச்சியும் உங்கள் வீட்டை சூழ்ந்திருக்கும். நன்றி, வணக்கம்.